ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு அழகான திருரூப புகைப்படத்தை இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சாய் பக்தை, பெண் சாய் பக்தை வந்து ஷிரடிக்கு போகிறாங்க. அவங்க ஷிரடிக்கு போயிட்டு ஒரு பெரிய புகைப்படம் வாங்குறாங்க. இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, பாபாவுடைய இந்த அற்புதமான தோற்றத்தை உடைய ஒரு பெரிய புகைப்படம் வாங்குறாங்க. இந்த புகைப்படத்தை அவங்க சொந்த ஊருக்கு கொண்டு வராங்க. அவங்க சொந்த ஊருக்கு கொண்டு வந்த பிறகு அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற இன்னொரு சாய் பக்தைக்கு, அவங்க ஃப்ரெண்டுக்கு இந்த புகைப்படத்தை வீடு தேடி போய் கொடுக்குறாங்க. வீடு தேடி கொடுத்த பிறகு அந்த சாய் பக்தை பார்த்திங்கன்னா அந்த புகைப்படத்தை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தா பாபா வந்து அந்த கிருஷ்ணர் தோட்டத்தில் வந்து ஒரு கால் மேலே இன்னொரு கால் வந்து ஊன்றியவாறு பாபா நிற்பார். இந்த புகைப்படத்தில் ரொம்ப பெரிய சைஸ் புகைப்படமாக இருக்குது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றுது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் பெரும்பாலும் இடத்துல பாபாவுடைய ஃபோட்டோஸ், அதே போல் பாபாவுடைய சிலைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்போது இந்த புகைப்படத்தை வந்து லேமினேஷன் பண்ணலாம் முதல்ல அப்படியே ஒரு எண்ணம் வருது. அப்போ கடையில் போய் லேமினேஷனும் பண்ணிட்டு வந்துடுறாங்க. லேமினேஷன் பண்ணிவிட்டு எங்கே மாட்டுறது இந்த புகைப்படத்தை, பாபா நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க
அப்படின்னு ஆத்மார்த்த பக்தியோடு பாபா கிட்ட வேண்டுறாங்க. பாபாவும் ஒரு வேலைக்கிழமை இரவு அந்த சாய் பக்திக்கு கனவு காட்சி கொடுத்து அந்த கனவு காட்சியில் உன் இல்லத்தில் இந்த இடத்துல என்னோடய புகைப்படத்தை மாட்டுமா அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. அது போக அந்த கனவு காட்சியில் பாபா அந்த புகைப்படம் மாற்ற இடத்துல சாய் பாபான்னு அவருடைய கையெழுத்தும் போடுறாரு. அப்படிப்பட்ட அற்புதமான காட்சியெல்லாம் எந்த நாட்டில் நடந்தது, எந்த சாய் பக்திக்கு நடந்தது என்ற விரிவான கதையை இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். மலேசியா நாட்டில் வசிக்கும் ஒரு பெண் சாய் பக்தை பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கு போகிறாங்க. அங்கு கொஞ்ச நாள் தங்கி இருந்து பாபாவுடைய தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பாபாவுடைய சிலைகள், அதே போல் பாபாவுடைய புகைப்படங்கள் எல்லாமே அவங்க நாட்டுக்கு மலேசியாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அங்கு அவங்களுக்கு ஒரு பெண் சாய் பக்தை இருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாந்தினின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த அழகான பாபா கிருஷ்ணர் போல நிற்கிற இந்த அழகான பாபாவுடைய பெரிய புகைப்படத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. நான் ஷீரடிக்கு போனேன்,
அங்கே பாபாவுடைய இந்த அற்புதமான புகைப்படத்தை பார்த்தேன். இந்த புகைப்படம் உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புகைப்படத்தை நீங்கள் லேமினேஷன் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து வச்சு வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலேசியா நாட்டை சார்ந்த பெண் சாய் பக்தை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாந்தினி என்ற இன்னொரு சாய் பக்தையாண்ட கொடுக்குறாங்க.
அந்த ஸ்ரீ சாந்தினி என்ற சாய் பக்தை வந்து இந்த பாபாவுடைய புகைப்படத்தை வாங்குறாங்க. வாங்கிட்டு இவ்வளோ பெரிய புகைப்படமாக இருக்குது, நம்ம வீட்டில் எந்த இடத்துல மாட்டலாம் அப்படின்னு அவங்க மனசில் ஒரு எண்ணம் வருது. ஏன்னா அவங்க வீட்டில் நிறைய இடத்துல பாபாவை மாட்டி வச்சுருக்காங்க. அப்போ நேராக கடைக்கு கொண்டு போயிட்டு இந்த புகைப்படத்தை வந்து லேமினேட் பண்ணுறாங்க. லேமினேட் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க ஒரு இடத்துல. அப்போ பாபா கிட்ட வேண்டுறாங்க, பாபா நம்ம வீட்டில் எந்த இடத்துல பாபா மாட்டலாம், எந்த இடத்துல உங்களை வந்து நான் மாட்டி வழிபட முடியும், நீங்கள் கொஞ்சம் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சாந்தினி என்ற ஒரு சாய் பக்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாபா கிட்ட வேண்டுறாங்க. பாபா கிட்ட அந்த பெண் சாய் பக்தை வேண்டின போல அந்த பெண் சாய் பக்திக்கு பாபா ஒரு பிரத்யேகமான கனவு காட்சி கொடுக்குறாரு. அந்த கனவு காட்சி பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை இரவு பாபா கரெக்டாக அந்த கனவு காட்சி கொடுக்குறாரு. அந்த கனவு காட்சியில் பாபா தத்ரூபமாக நடந்து வர மாரி இருக்குது. அதாவது பாபா ரொம்ப ரொம்ப வயசான தோற்றத்தில் ரெண்டு பெண்மணிகள் பாபாவை கைத்தாங்க பாபாவை பிடிச்சிட்டு வராங்க. அந்த ரெண்டு பெண்மணிகள் வேற யாருமே இல்லை. ஒன்று பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு உணவு கொடுத்த, அதாவது காடு தேடி சென்று பாபாவுக்கு உணவு கொடுத்த திரு பாய்சாபாய் அம்மா. இன்னொன்று பாபாவுடைய தோரகமாயில சென்று பாபாவுக்கு உணவு கொடுத்த திருமதி லட்சுமி பாய் ஷிண்டேல். இந்த ரெண்டு பெண்மணிகளும் பாபாவுடைய அந்த இரண்டு கைகளும் பிடிச்சிட்டு பாபாவை மெல்ல தாங்கி நடந்து வராங்க. பாபா வயசான தோற்றத்தில் இருக்காங்க. அப்போ பாபா வந்து இந்த இடத்த, இவங்க வீட்டில் இருக்கிற இடத்த, இந்த இடத்த பாபா சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டி பாபா தன்னுடைய கையால் சாய் பாபான்னு இந்த செவுத்துல வந்து அந்த கனவு காட்சியில் வந்து எழுதுறாரு. இது எல்லாமே அவங்க மனக்கண் முன்னாடி அந்த கனவு காட்சியில் தெள்ள தெளிவாக தெரியுது. சாய்பாபான்னு அந்த செவுத்துல எழுதி இந்த இடத்துல என்னுடைய புகைப்படத்தை நீ மாட்டுமா அப்படின்னு அந்த கனவு காட்சியில் பாபா தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. சைரம் ஷிரடியிலிருந்து வாங்கிட்டு வந்த பாபாவுடைய இந்த அற்புதமான புகைப்படத்தை நம்ம வீட்டில் எந்த இடத்துல மாட்டலான்னு சொல்லிட்டு ஸ்ரீ சாந்தினி என்ற மலேசியா நாட்டை சேர்ந்த ஒரு சாய் பெண் பக்தை பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்த பக்தியோட பாபா கிட்ட கேட்குறாங்க. பாபாவும் அந்த பெண் சாய் பக்திக்கு இடத்தையும் சுட்டி காட்டி கனவு காட்சியும் கொடுத்து அவருடைய சாய் பாபான்னு அவருடைய கையெழுத்தும் அந்த செவுத்துல பதிகிறாரு. அப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாமே இந்த மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாந்தினி என்ற ஒரு பெண் சாய் பக்தி இருக்காங்க, அவங்க வீட்டில் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பாபாவுடைய திருவடியை உறுதியாக பற்றி கொண்டு நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு பாபா நம்ம கூட இருக்கிறத நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட ஆத்மாத்மான ஒரு பதிவு தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என் கூட சேர்ந்து நீங்கள் அனைவருமே தரிசனம் பண்ணிகிட்ருக்கீங்க. பாபாவுடைய திருவடியை உறுதியாக ஒவ்வொரு பக்தனுமே பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உறுதி. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜெய். அல்லா மாலிக்.